இன்னல் ஹம்த குல்லஹு லில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் ஐயுஹல் ஹுல்லா உலில்லாஹ். அன்புக்குரிய KNR டிவியின் வாடிக்கையாளர்களே, அன்பர்களே, ஒரு சிறப்பான ஒரு தினத்தை நாம் எதிர்நோக்கியிருக்கின்றோம். அதுதான் பெருநாளைக்கு முந்தைய தினமாகிய அரஃபா தினம். இன்றைய தினத்தில் புனிதமிக்க மக்கமா நகரில் ஹாஜிகள் அரஃபாவிலே ஒன்று கூடினார்கள். நம்மை பொறுத்தவரையில் நம்முடைய நாட்டில் நாளை தினம் அரஃபா தினமாக இருக்கின்றது. உலகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய தினங்களில் மிக மிக சிறப்பான தினங்களில் மிக உயர்ந்த இடத்தில் இருப்பதுதான் இந்த அரஃபா தினம். இந்த தினத்திற்கு யௌமு அரஃபா, அரஃபா தினம் என்று பெயரிட்டதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. காரணம் என்னவென்றால், இந்த தினத்தில்தான் உலகளாவிய அளவில் ஹஜ்ஜிக்கு வந்த ஹாஜிகள் அங்கே ஒருவருக்கொருவர் சந்தித்து அறிமுகமாகிக் கொள்வார்கள். இதுவும் ஒரு காரணம். இரண்டாவது, அரஃபா என்கின்ற அந்த இடத்தில் ஹாஜிகள் இன்றைய தினத்திலே தங்குவதால் இதற்கு யௌமு அரஃபா, அரஃபா தினம் என்று பெயர் இடப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஹாஜிகள் அந்த இடத்தில் இருந்து தங்களுடைய பாவ மன்னிப்புக்காக அல்லாவிடத்தில் வேண்டிக் கொள்வார்கள். நாம் நம்முடைய நாட்டில் இந்த தினத்திலே நோன்பிருந்து நம்முடைய பாவங்களை அல்லாவிடத்தில் நாம் மன்னிப்பு, பாவத்திற்காக மன்னிப்பு வேண்டிக் கொள்கிறோம். எனவே இன்றைய தினம் அரஃபா தினம் என்கின்ற ஒரு பெயரும் வந்தது. அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உலகில் பல வருடங்கள் சுற்றி திரிந்து பாவ மன்னிப்பு வேண்டி அவர்கள் சந்திப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இந்த இடம் அரஃபா என்கின்ற இந்த மலை அடிவாரத்தில். எனவே அவர்கள் ஒருவருக்கொருவர் இந்த இடத்திலே அறிமுகமாகிக் கொண்டதினால், அல்லாவிடம் தங்களுடைய குற்றங்குறைகளை முறையிட்டு பாவ மன்னிப்பு வேண்டியதினால் இந்த இடத்திற்கு அரஃபா என்கின்ற இடம் ஏற்பட்டது. இன்றைய தினத்தில் ஹாஜிகள் அங்கே தங்குவதால் இன்றைய தினத்திற்கு அரஃபா தினம் என்கின்ற இந்த பெயரும் ஏற்பட்டது. இந்த தினத்தில் உலகளாவிய அளவில் ஹாஜிகளை தவிர்த்து மற்றவர்கள், நாம் நம்முடைய நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் நோன்பிருப்பது ஒரு சுன்னத்தான ஒரு காரியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யுகஃபீரு சனத்தல் அல் மாதியா வல் பாக்கியா, சென்ற ஒரு வருடம் வரக்கூடிய ஒரு வருடம் ஆகிய இரு வருடங்களுடைய பாவங்களுடைய மன்னிப்பு பெறுவதற்கான ஒரு காரணமாக இந்த நோன்பு, அரஃபா தினம் நோன்பு அமைந்திருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே வரக்கூடிய இந்த அரஃபா தினத்திலே நாமெல்லாம் நோன்பிருந்து அல்லாவிடத்தில் நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனை அடுத்து ஒட்டி வரக்கூடிய அந்த இரவு பெருநாள் தினம். அன்றைய தினமும் நிறைய வணக்கங்கள் புரிவதற்கான ஒரு சிறப்பான ஒரு தினம். எனவே வரக்கூடிய இந்த அரஃபா தினம், அதனை அடுத்து வரக்கூடிய இந்த பெருநாள் தினம், இன்ற நாட்களில் நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாமல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு கிருபை செய்தல்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.